அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசிக்காரர்கள் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் செப்டம்பர் 1 முதல் இவை தங்களுடைய வாழ்வில் நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் ராசியின் அதிபதியும் ராசியின் உச்ச அதிபதியுமாக இருக்கக்கூடிய வித்யாகாரகரான புதன் தனது பகை கிரகமான சந்திரனின் ஆட்சி வீடான கடகராசியிலிருந்து விலகி தனது அதிநட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சூரியனின் ஆட்சி வீடான சிம்ம ராசியில் நுழைகிறாருங்க. இது கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் லாபஸ்தானமாகிய 11ஆம் இடத்தில் இருந்து விலகி விரயஸ்தானமாகிய 12ஆம் இடத்தில் ராசியின் அதிபதியும் ராசியின் உச்ச அதிபதியுமாக திகழக்கூடிய வித்யா கரகரான புதன் சஞ்சரிக்க போகிறார். எனவே பல வகையில நன்மைகளை நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் இந்த தருணத்தில் வலுவாக கிடைக்க போகிறது. எனவே இந்த தருணத்தில் விரயஸ்தானம் என்று சொன்னாலும் கூட சுப விரயங்களையும் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல மாறுதல்களையும் சந்திப்பதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. ஆனால் லாபஸ்தானமாகிய 11ஆம் இடத்தை ஒப்பிடுகையில் நிச்சயமாக சற்று பெரிய அளவிலான நன்மைகளை எதிர்பார்க்க முடியாது என்பதையும் திட்டவட்டமாக ராசியின் அதிபதியான புதன் கன்னிராசிக்காரர்களுக்கு தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ராசியின் அதிபதி மட்டுமல்லங்க, கர்மாதிபதியாகவும் இருக்கிறார். அது மட்டுமல்லாது ராசியின் உச்ச அதிபதியாகவும் ராசிக்கு ராஜ யோகாதிபதியாகவும் திகழக்கூடிய வித்யாகாரகரான புதன் விரயத்திற்கு சென்றிருப்பது பெரிய அளவிலான நன்மை தரக்கூடிய அமைப்பு நிச்சயமாக இல்லை. ஆனால் அதே சமயம் மிக பெரிய அளவில் அஷ்டமம் ஜென்மம் போன்ற பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடிய இடமும் இல்லை என்பதால் இந்த தருணத்தில் மிக பெரிய அளவிலான சிக்கல்கள் தீருவதோடு மட்டுமல்லாது சுப விரய செலவுகளை நிறைந்து பெறுவதற்கான யோகம் வலுவாக உண்டு. அதோடு மட்டுமல்லாது ஏன் எதற்கு என்று தெரியாமல் பல்வேறு வகையான கவலைகளை சந்தித்து வந்த ரோக சத்ருஸ்தான பாதிப்புகளும் இந்த தருணத்தில் முழுமையாக விலகக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. எனவே பல்வேறு வகையான சங்கடங்கள் மறைந்து சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக பெறுவதற்கான யோகம் இந்த தருணத்தில் உண்டு. பொதுவாகவே ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் 2, 4, 5, 7, 9 மற்றும் 11 ஆகிய இடங்களில் அபரிவிதமான வளர்ச்சியை கொடுப்பார். ஆனால் அதே சமயம் ஜென்மம் அஷ்டமம் போன்ற இடங்களில் அதீத சிரமம் இருக்கும். ஆனால் அதே வேளையில் 3, 6, 10, 12 ஆகிய இடங்களில் ஒரு நடுநிலையான பலனை இந்த தருணத்தில் நிச்சயமாக எதிர்பார்க்கலாம். எனவே இந்த தருணத்தில் பல்வேறு வகையான சங்கடங்கள் நெருக்கடிகள் மறைவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. முற்றிலுமாக விலகிவிட்டது என்று சொல்லக்கூடிய அளவிற்கு இல்லை என்றாலும் கூட சங்கடங்கள் குறைந்து சுப விரய செலவுகள் இனிதாக சந்திப்பதற்கான யோகம் நிச்சயமாக கன்னிராசிக்காரர்களுக்கு மிகவும் வலுவாக கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக தான் அமைய போகிறது என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறாருங்க. அது மட்டுமல்லாது நீண்ட நாட்களாக சந்தித்து வரக்கூடிய பல்வேறு வகையான நெருக்கடிகள், போராட்டங்கள் போன்றவை விலகக்கூடிய வாய்ப்பையும் வலுவாக பெற்றுத்தரப்போகிறார். ஏனென்றால் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் கொடுக்கக்கூடிய அறிவாற்றல் என்பது எதிரிகளை பந்தாடக்கூடிய அளவிற்கு வீரம் மிகுந்ததாகவும் விவேகம் மிகுந்ததாகவும் அமையும். ஏனென்றால் புதன் கொடுக்கக்கூடிய அறிவாற்றல் என்பது மிக பெரிய சவால் நிறைந்த சிக்கலான காரியமாக இருந்தாலும் கூட அவற்றை எளிதாக செய்து முடிக்கக்கூடிய அளவிற்கு தெளிந்த அறிவாற்றலையும் ஞானத்தையும் கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்தவராக பார்க்கப்படுகிறாருங்க வித்யா கரகரான புதன். அப்படிப்பட்டவர் அறிவுக்கு அதிபதியாகவும் வித்தைக்கு அதிபதியாகவும் பார்க்கப்படுகிறார். அவர் கொடுக்கக்கூடிய இந்த அறிவாற்றல் என்பது செப்டம்பர் மாதத்தின் முற்பகுதியில் மட்டுமல்ல, பிற்பகுதியில் ஜென்மராசியில் நுழைந்து உச்சமும் பெறப்போகிறார். புதன் உச்சம் பெறும் காலம் என்பது உங்களுடைய வாழ்வில் இருந்து பல்வேறு வகையான சங்கடங்கள் மறைவதற்கான யோகத்தை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கிறது. எனவே எதிர்பாராத வகையில் இந்த தருணத்துல பல்வேறு வகையான நன்மை நிறைந்த விஷயங்கள் மிகவும் சிறப்பாக உங்களை தேடி வரும். அது மட்டுமல்லாது சப்தம பார்வை ரூணரோக சத்ருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஆறாம் இடத்தை வலுவாக பார்ப்பதால் ஆறாம் இடம் வலுப்பெறுகிறது. அங்கு சனியும் வலுவாக வக்ரம் பெற்று சஞ்சரிக்கிறார். சனி பகவானின் மீது ராசியின் அதிபதியான புதனின் சப்தம பார்வை பதியக்கூடிய இந்த வேளையில் சனியுடன் பல நல்ல மாறுதல்களை பெற்று தரப்போகிறார். அது மட்டுமல்லாது சூரியனும் இணைந்து விரயத்தில் ஆட்சி பலம் பெற்று மிக வலுவாக சனியை பார்ப்பதால் புத ஆதித்ய யோகமும் நிறைவாக உண்டு. எனவே குடும்பத்தில் பல்வேறு வகையில சந்தித்து வரக்கூடிய பல நெருக்கடிகள், போராட்டங்கள் மறைவதற்கான யோகம் இந்த தருணத்தில் உண்டு. எதிர்பாராத விரய செலவுகள் ஏற்பட்டாலும் அவை சுப விரயங்களாக மாறும். சுப நிகழ்வுகள்ல இருக்கக்கூடிய தடைகள் முற்றிலும் விலகுகிறது. உடல்நல ஆரோக்கியத்தில் ஏற்பட்டு வந்த தொல்லைகள் கட்டுக்குள் வரக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. அரசு வேலைக்காக முயற்சி செய்யக்கூடியவர்களுக்கு உங்களுடைய முயற்சியும் பயிற்சியும் அதிகப்படுத்துங்க. மெரிட்லேயே உங்களுக்கான வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கான யோகம் வலுவாக உண்டு என்பதை ராசியின் அதிபதி மிக வலுவாக உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க. இந்த தருணத்தில் உத்தியோக ரீதியாக இருக்கக்கூடிய பல சங்கடமான நிகழ்வுகள் நிச்சயமாக மறையும். குடும்ப ரீதியாக ஒற்றுமை பலப்படக்கூடிய வகையில் பல நல்ல நிகழ்வுகள் மிகவும் சிறப்பாக சந்திப்பதற்கான யோகம் இந்த தருணத்தில் உண்டு. சக பணியாளர்கள், மேலதிகாரிகளின் ஒத்துழைப்பு சாதகமாக உத்தியோகம் சார்ந்த பணிகளில் அமையும். திடீரென ஏற்படக்கூடிய மாறுதல்கள், புதிதாக நிலம், வீடு, வீட்டுமனை, வாகனம் வாங்குவதற்கான யோகமும், பழைய வாகனத்தை கொடுத்துவிட்டு புதிய வாகனம் வாங்குவதற்கான வாய்ப்பும் நிறைவாக கன்னிராசிக்காரர்களுக்கு உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் கன்னிராசிக்காரர்களுக்கு.
உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் கலைத்துறை மற்றும் அரசியல் சார்ந்த பணிகளில் இழுபறியாக நீடித்து கொண்டிருந்த வேலைகள் நிச்சயமாக இந்த தருணத்தில் எந்த விதமான பிரச்சனையும் இன்றி சுமூகமாக நடத்தி முடிப்பதற்கான முதன்மையான யோகம் வலுவாக கிடைக்கிறது. சொத்துக்கள் ரீதியான பல பிரச்சனைகள் இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக கட்டுக்குள் வரக்கூடிய யோகம் வலுவாக கிடைக்கிறது. பத்திரப்பதிவு உள்ளிட்ட பல்வேறு வகையான சிக்கல்கள் இந்த தருணத்தில் விலகுங்க. பட்டா, சிட்டா போன்ற பல்வேறு வகையான சிக்கல்களை சந்தித்து வந்த கன்னிராசிக்காரர்களுக்கு அவற்றில் நல்ல மாறுதல் மிக சிறப்பாக நீங்கள் எதிர்பார்க்கிறபடி அமைவதற்கான யோகம் உண்டு. அரசியல் சார்ந்த பணிகளில் பல வகையான நெருக்கடிகளை அகலக்கூடிய யோகம் இந்த தருணத்தில் வலுவாக கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு என்பதை புதன் உறுதிப்படுத்துகிறார். ஆனால் அதே சமயம் அத்தனை பணிகளிலும் விரயத்தில் இருப்பதால் ஆச்சரியப்படக்கூடிய வகையில் நிச்சயமாக அலைச்சல் அதிகரிக்கும். ஆனால் அவற்றில் காரிய வெற்றி மிக வலுவாக கிடைப்பதற்கான யோகமும் உங்களுடைய திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகளும் நிறைவாக பெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. திட்டமிட்டதை விட அனைத்து பணிகளையும் உற்சாகத்துடன் இந்த தருணத்தில் துணிந்து செயல்படுவதற்கான யோகம் மிகவும் வலுவாக கன்னிராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. புதிய ஒப்பந்தங்கள், தொழில் மாறுதல், வேலை மாறுதல், உத்தியோக மாற்றம் என பல மாற்றங்களை சந்தித்தாலும் கூட அவை எதிர்கால நலனுக்கு இனிமையான ஏராளமான நன்மைகளை பெற்றுத்தரக்கூடிய வகையில் அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. எனவே அவற்றை ஏற்றுக்கொள்ளுங்கள். பல்வேறு வகையான சிக்கல் இருந்தாலும் அவை சிறப்பாக கையாளக்கூடிய ஆற்றலை, ஞானத்தை ராசியின் அதிபதியான புதன் கொடுக்கிறாருங்க. பகைவர்களும் கூட நண்பர்களாக மாறுவதற்கான வாய்ப்பு இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக கிடைக்கிறது. நிம்மதியற்ற சூழ்நிலைகள் மறைந்து நிம்மதி பெறக்கூடிய வகையிலும் சற்று ஆன்மீக நாட்டம் அதிகரிப்பதற்கான யோகமும் இந்த தருணத்தில் வலுவாக கிடைக்கிறது. விவசாயம் சார்ந்த பணிகளில் நல்ல வளர்ச்சி உண்டு. கல்வி ரீதியான பணிகளில் திட்டமிட்டவற்றை கனகச்சிதமாகவும் துல்லியமாகவும் இந்த தருணத்தில் செய்து முடிக்கலாம். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக கன்னிராசிக்காரர்கள் வாரத்தில் புதன்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள பெருமாள் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். தங்களுடைய வாழ்வில் சந்திக்கக்கூடிய தடைகள் அகன்று உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் சுபிட்சமும் நன்மையும் உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக கிடைக்கும். அதோடு மட்டுமல்லாது பல்வேறு வகையான சங்கடங்கள் நீங்கி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகளும் நிறைவாக அமையும். மேலும் இயன்றால் அன்றைய தினத்தில் மற்றவர்களின் பசியை தீர்க்கக்கூடிய வகையில் ஏதேனும் அன்னதான உதவி செய்யுங்கள். அப்படி செய்வதால் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் தங்களுடைய வாழ்வில் சிறப்பாக சந்திப்பதற்கான யோகம் கன்னிராசிக்காரர்களுக்கு நிச்சயம் கிடைக்கும்.